இன்னைக்கு நம்ம மிக்சர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மிக்சர் செய்கிறதுக்காக மாவு பிசைஞ்செல்லாம் பிழிஞ்சு கஷ்டப்பட வேணாங்க. ஒரு கப்பு சேமியா இருந்தால் போதும், ரொம்பவே டேஸ்டியான இந்த மிக்சரை செஞ்சு முடிச்சிடலாம். Hello friends, welcome to Samayal Delight. First mixture செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா சூடானதுமே இந்த மாதிரி சேமியா எடுத்துட்டு இதை சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மிக்சர் பண்ணுறதுக்காக சேமியா எடுத்தால் இந்த மாதிரி நல்லா கெட்டியான சேமியாவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் சேமியா சுடுதண்ணியில் சேர்க்கும் போது உங்களுக்கு குழையாம வரும். இந்த மாதிரி நல்ல பெரிய சேமியாவாக எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ண சேமியாவை தண்ணியில் சேர்த்ததுக்கப்புறம் இந்த சேமியா நல்லா ஒரு கொதி வரட்டும். அது வரைக்கும் கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ தண்ணியில் சேர்த்த சேமியா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த சேமியா அதிக நேரம் நீங்கள் தண்ணியில் கொதிக்க விடக்கூடாது. ஒரு ரெண்டு செகண்ட் மட்டுமே கொதிக்க விட்டுட்டு சேமியாவை எடுத்து கையில் இந்த மாதிரி நல்லா அமுக்கி பாருங்க. இந்த மாதிரி சேமியாவை எடுத்து நீங்கள் கையில் அமுக்கி பார்க்கும்போது முக்கால் பதத்துக்கு இந்த சேமியா வெந்தால் போதுங்க. இதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் நீங்கள் சேமியாவை அரைச்சி சேர்த்துருங்க. இந்த மாதிரி எல்லா சேமியாவும் உடனே தண்ணியிலேருந்து நீங்கள் மாற்றிருங்க. தண்ணியோடய வச்சுட்டிங்கன்னா அந்த சேமியா ரொம்ப குழைய ஆரம்பிச்சிரும். இப்போ ஜல்லடையில் மாற்றின சேமியாவில் ஒரு கிளாஸ் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்துருங்க. இப்படி சூடான சேமியாவில் நீங்கள் நார்மல் வாட்டர் சேர்க்கும் போது இந்த சேமியா நல்லா உதிரி உதிரியாக ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் கையில் எடுத்து காட்டுறேன். பொழு பொழுன்னு எந்த அளவுக்கு சேமியா ரொம்பவே அருமையாக வந்திருக்குன்னு. இப்போ இந்த சேமியாவை அப்படியே தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சிடலாம். இதுக்கப்புறமா வேற ஒரு அகலமான பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாகவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு இந்த மாதிரி கையினால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாவில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு எடுத்த சேமியாவை இந்த மாவோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாவில் நீங்கள் சேமியா சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப நீங்கள் அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. கையை வச்சுட்டு லேசாக இந்த மாதிரி நல்லா மாவோடு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் சேமியா வந்து உங்களுக்கு ஒன்றோடு ஒன்று ஒட்டாத அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக எடுக்கிறதுக்கு அழகாக இருக்கும். இப்படி தண்ணியில் வேக வச்சு எடுத்த சேமியாவை அப்படியே நீங்கள் பொரிக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு இந்த மாவில் பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா சேமியாவை பொரிச்சிடுங்க. இந்த மிக்சர் வந்து கடையில் வாங்கின மிக்சர் மாதிரி அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாவோட இந்த சேமியாவை மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் பொரிக்கிறதுக்காக எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. சூடான எண்ணெயில் இந்த மாதிரி சேமியாவை எடுத்துட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உதுத்து விடுங்க. மொத்தமாக எடுத்து அப்படியே எண்ணெயில் சேர்த்துட்டிங்கன்னா ஒன்றோடு ஒன்று சேமியா ஒட்டிக்கிட்டு அவ்வளோ நல்லா இருக்காதுங்க. இந்த மாதிரி உதுத்து விட்டு பொரிச்சு எடுக்கும்போது தான் கடையில் வாங்கின மிக்சர் மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க.
இப்போ இந்த சேமியாவை எண்ணெயில் சேர்த்ததுமே ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து கொடுங்க. எண்ணெயில் உள்ள சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் இந்த சேமியாவை எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. இப்படியே நீங்கள் குழந்தைகளுக்கு ஓம பொரியாக கூட கொடுக்கலாங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மீதம் இருக்க சேமியாவும் நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சேமியாவில் இருக்க எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு எடுத்துருங்க. இந்த சேமியாவில் மஞ்சத்தூள்லாம் சேர்த்ததுனால அப்படியே கடையில் வாங்கின ஓமம் பொரி மாதிரி பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இந்த சேமியா மிக்சரோட சேர்க்கறதுக்காக அரை கப் அளவுக்கு பச்சை கடலை எடுத்துட்டு அதையுமே எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த கடலையை நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. இந்த மிக்சரோட சேர்க்கறதுக்கு உங்களுக்கு விருப்பமான கடலை இல்லை பொரி கடலை இந்த மாதிரி எது வேணாலுமே சேர்த்துக்கிறலாங்க. இப்போ இந்த நிலக்கடலை நல்லாவே பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி கடலை நல்லா பொரிஞ்சு வந்ததுமே இது கூட அரை கப் அளவுக்கு பொரிகடலை எடுத்து அதையுமே சேர்த்துருங்க. இந்த பொரிகடலை தனியாக நிலக்கடலை தனியாக நீங்கள் பொரிச்சு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறதுனால எண்ணெயில இருந்து எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி மொத்தமாகவே சேர்த்துட்டு பொரிச்சு எடுத்துருங்க. இப்போ பொரிகடலை எண்ணெயில் சேர்த்ததுமே உடனே நீங்கள் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒன்றா சேர்த்து பொரிச்சு எடுக்கும்போது உங்கள் டைமும் மிச்சமாகுங்க. தனித்தனியாக போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டாம். இந்த பொரிக்கடலையுமே சின்னதாக இருக்கிறதுனால எண்ணெயில் வடிச்சிட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு நீங்கள் அவல் எடுத்துட்டு அந்த அவலையும் எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவல் எண்ணெயில் சேர்ந்ததுமே உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துருங்க. உங்ககிட்ட அவல் இல்லைன்னா பரவாயில்லைங்க, நீங்கள் வெறும் பொட்டுக்கடலையும் நிலக்கடலையும் பயன்படுத்தி இந்த மிக்சரை செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அவல் எல்லாமே எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்தாச்சு பாருங்க. இந்த மிக்சருக்கு எல்லா பொருளும் பொரிச்சு எடுக்கும்போது நீங்கள் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டே பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அதே எண்ணெயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு தோலோடு இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து மிக்சருக்கு நல்லா ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துருங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த மிக்சரில் முந்திரி பருப்பு கூட வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மிக்சரை ஒன்றா கலக்கிறதுக்காக இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் பொரிச்சு எடுத்து சேமியாவை சேர்த்துக்கோங்க. இந்த சேமியாவை இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ பொரிச்சு எடுத்து இந்த சேமியாவை ஒன்று எடுத்து நான் கையில் உடச்சி காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா பொழு பொழுன்னு ரொம்பவே சூப்பராக வந்திருக்குன்னு. இதுக்கப்புறமா மற்ற பொருட்கள் எல்லாமே இந்த மிக்சரில் ஒன்றா சேர்த்துக்கலாம். இதுக்காக பொரிச்சு எடுத்து வச்சிருந்த நிலக்கடலை, பொட்டுக்கடலை இது ரெண்டுமே ஒன்றா சேர்த்துருங்க. இது கூடவே எடுத்து வச்சிருந்த அவளையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்துக்கிட்ட வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலை இது ரெண்டையுமே ஒன்றா சேர்த்துருங்க. இது வந்து மிக்சருக்கு நல்ல வாசனையை கொடுக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாகவே நீங்கள் கறி மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மிக்சருக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து சேமியாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்து தான் நம்ம சேமியாவை தயார் பண்ணணும். அதனால இந்த மிக்சருக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி கையை வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த மாதிரி மிக்சரை கலந்து கொடுத்துட்டு ஒரு ஈரமில்லாத டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டீங்கன்னா போதுங்க. ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் ஆனாலும் இந்த மிக்சர் சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் வீட்டில் மிக்சர் செய்யணும்னாலே நீங்கள் மாவு பிசைஞ்சு புளிஞ்செல்லாம் கஷ்டப்பட வேணாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சேமியாவை பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு சூப்பரான மிக்சர் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.